Welcome to our channel. கொட்டும் மழையிலும் காவேரி மருத்துவமனையில் குவியும் திமுக தொண்டர்கள். சென்னை காவேரி மருத்துவமனையில் திமுக தொண்டர்கள் குவிந்து வருவதால் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. திமுக தலைவர் கருணாநிதி நேற்று நள்ளிரவு இரத்த அழுத்தம் குறைவு காரணமாக சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள கருணாநிதியின் உடல்நலம் குறித்து தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள் மற்றும் தேசிய தலைவர்கள் விசாரித்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இன்று துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு கருணாநிதி அனுமதிக்கப்பட்டுள்ள காவேரி மருத்துவமனைக்கு வந்தார். மேலும் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் கருணாநிதியை அவர் நேரில் சந்தித்தார். இது தொடர்பாக புகைப்படங்கள் வெளியாகின. கருணாநிதியின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது. கருணாநிதியின் இதய துடிப்பு உள்ளிட்டவையும் நார்மலாகவே இருந்தது. இந்த நிலையில் நேற்று முதலே திமுக தொண்டர்கள் காவேரி மருத்துவமனையில் குவிந்து வந்துட்டு இருக்காங்க. இன்று மாலை முதலே அதிக அளவில் தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். தற்போதும் கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் திமுக தொண்டர்கள் ஏராளமான அளவில் காவேரி மருத்துவமனை முன்பு குவிந்துள்ளனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் திமுக தொண்டர்கள் குவிந்துள்ளனர். இதனால் அங்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சற்று நேரத்தில் மருத்துவ நிர்வாகம் அறிக்கை வெளியிடப்பட உள்ள நிலையில் தொண்டர்கள் குவிந்து வந்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.